அண்ணா, ஐஸ்கிரீம் வந்துருச்சு பாரு.
ம், எனக்கு வேண்டாம்.
ஏன்னா ஏன் அப்செட்டா இருக்க?
டே அர்ஜுன், லைஃபும் சரி ஐஸ்கிரீமும் சரி உடனே டேஸ்ட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக வேஸ்ட் ஆயிடும்.
டேய் சும்மா இருடா, நீ வேற.
ரைட்டு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா புரிஞ்சு போச்சு?
இப்படியெல்லாம் பிராங்க் பண்றது தானே அர்ஜுனோட வேலை. அதான் அப்செட்டா இருக்கிற மாதிரி பிராங்க் பண்றான் அவன்.
மாம்ஸ் நிஜமாவே அப்செட்ல தான் இருக்காரு.
என்ன சொல்ற டிடி?
ஆமா, இன்னைக்கு நானும் மாம்ஸும் ஆபீஸ் போயிருந்தோம். அங்க அந்த பவி இருக்கால.
ம்,
இப்படி வயசான ஆளை வச்சுட்டு வேலை வாங்குறதுக்கு பதிலா யங் ஜென்ரேஷனை கொண்டு வந்தாதான் கம்பெனி க்ரோத்துக்கு நல்லது. அவங்க தான் ஃபயரா வேலை பார்ப்பாங்க.
கரெக்டு தான் அர்ஜுன், ஃபயரா வேலை பார்ப்பாங்க, ஆனா பொறுப்பா வேலை பார்ப்பாங்களா?
ஹே, என்ன நீ மாம்ஸை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க?
அர்ஜுன் சொல்றது தப்பான ஃபார்முலான்னு சொல்ல வர.
அப்ப என்னுடைய தியரியை தப்புன்னு சொல்றியா நீ?
நீ பிராக்டிக்கலா சில விஷயங்களை யோசிக்கணும்னு சொல்ற. ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான்.
என்ன தைரியம் அந்த பவிக்கு? அண்ணன் ஏன் ஆர்கியூ பண்ணி இன்சல்ட் பண்ணிருக்காளா அவ?
ஏய் அர்ச்சனா, சும்மா பவியவே குறை சொல்லிட்டு இருக்காத. இத்தனை நாளா அவ தானே கம்பெனியை பார்த்துட்டு இருந்தா, அதனால அப்படி சொல்லியிருப்பாளோ என்னமோ.
என்னவா வேணாலும் இருக்கட்டும், மாம்ஸ் சொல்றது தப்புன்னு சொல்ல அவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? மாம்ஸ், அன்னைக்கு நீ அவளுக்காக எந்த கிஃப்டும் வாங்கிட்டு வரலன்னு சொன்னல, அது அவள செம்மையா இன்சல்ட் பண்ணிருக்கு. அதுக்காக பழி வாங்கணும்னு தான் இன்னைக்கு ஆபீஸ்ல நீ சொன்னது தப்புன்னா அவ ஆர்கியூ பண்ணா. மாம்ஸ், நீ சொன்ன விஷயம் கரெக்ட் தான். இதெல்லாம் அவளுக்கு எங்க புரிய போகுது? என்னமோ அவளால தான் கம்பெனியே ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி சீனா போடுறா.
ஹே டிடி, பாட்டிக்கு அப்புறம் பவி தானே கம்பெனியை சூப்பரா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கா.
இங்க பாரு நந்து, நீ இப்படியே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். வாய் மூடிட்டு ஐஸ்கிரீமை மட்டும் சாப்பிட.
ஹே டிடி, வாயை மூடிட்டா எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட முடியும்? ஓகே, கூல் கூல், நான் எதுவும் பேசல. பாஸ், இன்னொரு ஐஸ்கிரீம். ம்
மாம்ஸ், நீ ஒன்னும் அவ பேசினதை நினைச்சு டென்ஷன் ஆகாத. அவளை இன்னைக்கே ஒரு வழி பண்ணிடுவோம்.
ஆமாண்ணா, அந்த பவித்ரா தான் தான் எல்லாமேன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கா. நாங்களும் அவளை கண்டுக்காம தான் விட்டுட்டு இருந்தோம். ஆனா இதுக்கு மேல அவளை விடக்கூடாதுண்ணா.
இங்க லோக்கல்ல ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு எப்படியோ ஒரு கோல்ட் மெடல வாங்கி வச்சுட்டு ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்த உன் கூட அவ ஆர்கியூ பண்றானா? அவளை இதுக்கு மேல பேசவே விடக்கூடாது மாம்ஸ். முதல்ல பாட்டியை தான் சொல்லணும். அந்த பவிக்கு அவங்க தான் ரொம்ப இடம் கொடுக்கறாங்க.
போதும், நிறுத்துறீங்களா? பவி பவி பவி, எனக்கு அந்த பேரை கேட்டாலே இரிட்டேட் ஆகுது. அவளை பத்தி பேசுறத முதல்ல நிறுத்துங்க.